அனைவருக்கும் வணக்கம். இது மூணாவது காணொளி முன்னிரழிவு நோயை பற்றியது, இல்லைன்னா முன் சர்க்கரை வியாதி, இல்லைன்னா ப்ரீ டயபெட்டிஸ். இதுவரைக்கும் என்னென்ன பார்த்தோம்னா முன்னிரழிவு நோய் ஏன் அப்படின்னா என்ன, ரெண்டாவதுல என்ன பார்த்தோம்னா முன்னிரழிவு நோயினால் வரும் பாதகங்கள் என்னன்னு பார்த்தோம். இப்போ இதை எப்படி ட்ரீட் பண்றது, அதுக்கு நடைமுறை குறிப்புகள் என்னென்ன அப்படி பார்க்கலாம். இந்த நடைமுறை குறிப்புகள் என்னென்ன பண்ணணும்னா ரத்த சர்க்கரை நோயை நார்மல் நிலைமைக்கு, சாதாரண நிலைக்கு கொண்டு, அதுக்கு சில விஷயங்கள் சொல்ல போறோம். முதல்ல என்னன்னா ஆரோக்கியமான உணவு குறிப்பு. அதுல ரெண்டு விதமான உணவு. ஒன்று எதை அதிகமா சாப்பிடுறது, எதை தவிர்க்க வேண்டியது. முதல்ல எதை அதிகமா சாப்பிடுறதுன்றத பத்தி பேசலாம். காய்கறிகள். உங்கள் தட்டுல பாதி காய்கறிகள் இருக்கணும். என்ன இருக்கிறதோ அது ஓகே. யூஸ்வலாக என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னா, உங்களால் முடிஞ்சதுன்னா இல்லை என்ன கிடைச்சதுன்னா ப்ராக்கோலி, அப்புறம் இலை காய்கறிகள், அதான் நிறைய வச்சிருந்தேன்னு வச்சுங்களேன். அதில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்காது, செரிக்கிறதுக்கும் எளிமையாக இருக்கும். அப்புறம் அடுத்தது முழு தானியங்கள். என்னன்னா பாலிஷ், அன்பாலிஷ் ரைஸ், பழுப்பு அரிசி, ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி, இதெல்லாம் என்ன பண்ணணும்னா சர்க்கரை ஃபுல்லாக அப்சார்ப் ஆயிராது. சர்க்கரை இது ரத்த சர்க்கரை அதிகமாக டக்குன்னு மேலே போகாது, மேலே போகும் ஆனால் மெதுவாக மேலே போகும். இன்னொன்று குறைந்த கொழுப்புள்ள புரதங்கள், லைக் கோழி இறைச்சி, மீன், முட்டை, பீன்ஸ், அதெல்லாம் சாப்பிட்டா என்னன்னா வயிறு கொஞ்சம் ஃபுல்லாகிற மாதிரி இருக்கும், நிறைய நேரம் பசி இல்லாமல் இருக்கும். அடுத்த ஐட்டம் என்னன்னா ஆரோக்கியமான கொழுப்புகள். அங்கே கிடைச்சதுன்னா அவக்காடோ, நட்ஸு, பருப்பு, பீக்கான் பருப்புன்னு ஒன்று இருக்குது, அதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன் சுகரு மேலேயே போகவே போகாது. ஆலிவ் எண்ணெய், அது எல்லாமே இதயத்திற்கு நல்லது. இப்போ சொன்ன ஐட்டம்ஸ், அவக்காடோ, நட்ஸ், ஆலிவ் எண்ணெய் எல்லாமே. அடுத்தது குறைந்த சர்க்கரை உள்ள பழங்கள். பழங்கள்லேயே சில இது அதிக சர்க்கரை உள்ளது. எதுனா இப்போ வாழைப்பழம்னு வச்சுக்கோங்க, அது அதிக சர்க்கரை உள்ளது. குறைந்த சர்க்கரை பழங்கள் பெர்ரிஸ், ஆப்பிள், கிவி, இதெல்லாம் ரத்த சர்க்கரையை இன்க்ரீஸ் பண்ணும், பட் ரொம்ப அதிகப்படுத்தாது.
ஓகே, அடுத்தது வந்து எந்த உணவு வகைகளை வந்து குறைவாக சாப்பிடணுன்றது. ஒன்று சர்க்கரை பானங்கள், சோடா. சோடானா என்னன்னா வந்து பெப்சி, கோக் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம். அதில் எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப சுகர் உண்டு. அதுலேயே வந்து டயட் சோடாஸ் இருக்குது. டயட் சோடாஸ் வந்து டெஃபினட்டாக சுகரே கிடையாது. நான் சோடான்னு சொல்லும்போது ரெகுலர் சோடாஸ். அப்புறம் வந்து பழச்சாறு. அப்புறம் வந்து காஃபி சாப்பிடும்போது சுகர் போட்ட காஃபி, இனிப்பூட்டப்பட்ட தேநீர், இதெல்லாம் வந்து சர்க்கரையை அதிகமாக்கும். அதிகமாகிறது மாத்திரம் கிடையாது, ஷார்ப் இன்க்ரீஸ், இம்மீடியட்டாக மேலே போகும், உடனே மேலே போகும். அடுத்தது வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என்னென்னா வந்து வெள்ளை ரொட்டி, சிப்ஸ், பேஸ்ட்ரீஸ், இதெல்லாம் வந்து அகெயின் ரத்த சர்க்கரையை வந்து விரைவாக மேலே உயர்த்தும். அப்புறம் இனிப்புகள் லைக் கேண்டீஸ், குக்கீஸ், அந்த மாதிரி ரொட்டிகள்லாம் வந்து இனிப்போடு இருக்கு இல்லைங்களா, ஐஸ்கிரீம், அது எல்லாமே வந்து அதிகமாக ரத்த சர்க்கரையை பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட வரா இருந்ததுன்னா லைட் பீர்ஸ்னு ஒன்று அவைலபிள். அதில் வந்து கேலரிஸ் கம்மி, சுகர் வந்து அதிகமாக பண்ணாது. இன்னொன்று வந்து ட்ரை ஒயின் அப்படின்றது. அடுத்து நீ என்ன தான் குடித்தாலும் வந்து நிறைய குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. அதனால அதை குடிச்சிங்கனாலும் அளவோட லைட் பீர் இல்லைன்னா ட்ரை ஒயின் சாப்பிட்றது ஓகே. சாப்பிடும்போது வந்து சில அறிவுரைகள். ஒன்று வந்து தட்டு முறை. அந்த தட்டும் வந்து சின்ன தட்டுவாக பார்த்துக்குங்க. அந்த தட்டில் பண்ணும்போது வந்து பாதி அளவு வந்து காய்கறிகளாக போடுங்க. இன்னொரு கால் பகுதி வந்து குறைந்த கொழுப்பு உள்ள புரோட்டீன், இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, லைக் நட்ஸ், அப்புறம் வந்து பருப்பு வகைகள், அந்த மாதிரி ஐட்டம்ஸ். ஒரு கால் பகுதி மாத்திரம்தான் முழு தானியங்களால், அந்த கார்போஹைட்ரேட்டும் வந்து முழு தானியங்களால், இந்த ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் வந்து இருக்கக்கூடாது இருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை சாப்பிடும்போது இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து முதல் எடுத்தோன்னே காய்கறி, பிறகு பருப்பு, கடைசியில் வந்து தானியங்கள் சாப்பிடுங்க. அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா வந்து இந்த சுகர் அப்சார்ப் ஆகிறது வந்து மெதுவாயிரும். அதனால வந்து ரொம்ப ஷார்ப் இன்க்ரீஸ் ஆகாது, ஒரு உடனடியாக மேலே போகாது. அடுத்து வந்து சாப்பிடும்போதும் வந்து சின்ன தட்டுகளை யூஸ் பண்ணுங்க. பெரிய தட்டுகளை இருந்தோம்னா நம்ம ஃபுல்லாக சாப்பிட்றத பார்ப்போம். அதனால வந்து அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எவ்வளோ சாப்பிடுன்றதும் கம்மியாயிடும்.
அப்புறம் அடுத்து என்னன்னா, முன்கூட்டியே சாப்பாடுலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. என்ன மாதிரின்ட்டு. கடைசி நேரத்தில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பசிக்குதுன்னா ஏதாவது ஒன்று சாப்பிட்ருவோம். அது வந்து எப்போவுமே வந்து ஒரு அன்ஹெல்த்தி ஃபுட் ஐட்டம்ஸ் அதுதான் வந்து கிடைக்கும். லைக் சிப்ஸ் பக்கத்தில் இருந்தால் சிப்ஸு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம், ஏன்னா ரொம்ப பசியாக இருக்கும்போது. அதனால் முன்கூட்டியே அதை பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆன இதெல்லாம் நடக்காது. எப்போது நடக்கிறது ஓகே தான், பட் இது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வச்சுட்டிங்கன்னா வந்து அடிக்கடி நடக்கிறது வந்து நம்ம தவிர்க்கலாம். அப்புறம் வந்து எப்பவுமே கையில் வந்து ஒரு ஆப்பிள், நட்ஸு, இல்லோட பெர்ரிஸோட வந்து உள்ள தயிர், ஹமாஸ்ன்னு தெரியுமான்னு தெரியல, ஹமாஸ் ஓட பச்சை காய்கறிகள் இங்கே அவைலபிள். இதை விட இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து வேக வச்ச முட்டை இருக்குன்னு வச்சுங்களேன், அதுதான் பெஸ்ட்டுங்க. நம்பர் 1 வந்து உங்களோட பசியை போக்கிடும். இன்னொன்று வந்து சுகரை இன்க்ரீஸே பண்ணாது, இம்மி அளவு கூட இன்க்ரீஸ் பண்ணாது. ஓகே, இது வந்து உணவு ஐட்டம்ஸ். அடுத்தது வந்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி வந்து எப்படின்னா வந்து இப்போ உடற்பயிற்சி நீங்கள் டெய்லி பண்ணுறீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்க. ஒன்றும் பண்ணலைன்னா கொஞ்சம் ரொம்ப சிறுசாகவே தொடங்குங்க. எப்படி ஒரு 10 நிமிஷம் முத நாள், அப்புறம் வந்து ஒரு வாரம் கழித்து 10 நிமிஷம் காலையில், 10 நிமிஷம் சாயந்தரம், அப்புறம் கொஞ்சம் கழித்து 10 நிமிஷம் காலையில், 10 நிமிஷம் சாயந்தரம், இன்னொரு 10 நிமிஷம் இடைவேளை. ஸோ 30 நிமிஷம் ஆயிடுச்சு வச்சுங்களா. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. ரொம்பவும் ஸ்லோவாக பண்ண வேண்டாம். அதுக்காக வந்து முதல் நாளே வந்து மராத்தான் ரன்னர் மாதிரி ஓடவும் வேண்டாம். அடுத்து வந்து நீங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்கும், சில விஷயங்கள் பிடிக்காது. சில பேருக்கு நடக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு ஜாக் பண்ணுறது பிடிக்கும், சில பேருக்கு ஓடுறது பிடிக்கும். அது எது உங்களுக்கு பிடித்தமோ அதை பண்ணுங்க. இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து அதை வந்து கண்டினியூஸாக உங்களோட வாழ்க்கையோட பழக்க வழக்கமாக்கி, காலையில் எழுந்திரிச்சோட சில இந்த சார் நடப்பார், ஈவினிங் ஆனோடனே வாக் போவார், அந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் ஆக்கிருங்க. அதான் இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து எந்த செயலையும் வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி பிரித்து பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், நம்பர் 1 வந்து அடா 30 நிமிஷம் நடக்கணுமா, இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்றது மாதிரி ஒரு மலைப்பு தோணாது. அதனால வந்து அதை கொஞ்சம் பிரித்து பிரித்து பண்ணுங்க. அது உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப இலகுவாகவும் தெரியும், உங்களுக்கும் ஒரு வேலையிலேருந்து நடுவில் கொஞ்சம் பிரேக் எடுக்கிறது மாதிரியும் இருக்கும். அப்புறம் அடுத்து என்னென்னா வந்து இப்போ உங்கள் ஆஃபீஸில் லிஃப்ட்டோ இல்லை எலிவேட்டரோ இருந்ததுன்னா வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக படிக்கட்டில் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் காரில் போகிறீங்கன்னா வந்து இப்போ கடைக்கு போகிறீங்கன்னா கடையில் வந்து தூரமாக காரை நிப்பாட்டின்னு நடந்து போங்க. ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா பேசிக்கிட்டே ஃபோன் பண்ணுங்க. அப்புறம் வந்து வீட்டை சுத்தம் பண்ணுறது, கார்டன் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணீங்கன்னா ஒன்று வீடு சுத்தமாக இருக்கும், இன்னொன்று வந்து உங்களுக்கு உடலுக்கும் நலமாக இருக்கும்.
அப்புறம் வந்து உணவுக்கு பிறகு, சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் நடக்கிறது நல்லது. அது வந்து ரத்த சர்க்கரையை வந்து அதிகமாக போகிறத வந்து கம்மி பண்ணும். கரெக்டாக உடற்பயிற்சியை பார்த்தாச்சு, உணவு வகைகள் பார்த்தாச்சு, கடைசியில் வந்து உங்களோட எடையை பற்றி. எடையை வந்து 5%லேருந்து 7% கம்மி பண்ணீங்கன்னாவே உங்களோட ப்ரீ டயபெட்டிஸ், அதாவது முன் நீரிழிவு நோய் இல்லைன்னா முன் சர்க்கரை நோய் வந்து பாதியாக குறைஞ்சிடும். இப்போ 100 கிலோவாக இருந்தீங்கன்னா 95 கிலோ இல்லைன்னா 93 கிலோ அவ்வளோ குறைச்சாவே போதும், உங்களுக்கு வந்து பயங்கர பெனிஃபிட். அதனால வந்து உடல் குறைய வந்து எடையை வந்து அதிகமாக பருமனாக இருந்தீங்கன்னா குறைக்கிறது வந்து நல்லது. அடுத்து வந்து சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணுங்க. ஒரே நாள்லேயே வந்து ஃபுல்லாக ஃபாஸ்டிங்ல இருந்து, அதாவது உன்னை சாப்பிடாமையோ இல்லைன்னா தண்ணி குடிக்காம இருந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது அன்ஹெல்தி, அது வந்து ஆரோக்கியமானது கிடையாது. ஆரோக்கியமானதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். ஆனால் ஒரு வெயிட் இது லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து தக்க வச்சுக்கணும். வெயிட் லாஸ் பண்ணிட்டு திரும்பவும் அதிகமாக குண்டாயிடக்கூடாது. அது வந்து நம்ம வந்து ஒரு டைரியோ இல்லைன்னா செல்ஃபோனோ ஏதோ ஒன்று வச்சு அதை மானிட்டர் பண்ணணும். இல்லைன்னா வந்து எழுதி வைக்கலன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியாது இந்த வெயிட் இத்தனாம் தேதி இவ்வளவு, அப்புறம் வந்து மாதத்துக்கு பிறகு இவ்வளவு, அடுத்த மாதம் இப்படி இப்படி வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கே உங்களை மானிட்டர் பண்ண முடியும். அடுத்து வந்து ஒரு சின்ன ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 கிலோ 3 கிலோ கம்மியாச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல சட்டை வாங்கி போடுங்க, நல்ல அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சக்ஸஸையும் கொண்டாடுங்க. உங்களுக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாகிடும். இன்னொரு அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா டிப்ரெஷன். டிப்ரெஷன் வந்து வேற பலவேறு வழிகள்னால வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த மன அழுத்தம் வந்திருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஒரு இழுத்து மூச்சு ஸ்லோவாக பண்ணுங்க, உங்க அந்த மன அழுத்தமே வந்து கம்மியாயிடும். அந்த மாதிரி பண்ணலாம். வெளியில கொஞ்சம் நடந்து போங்க, அது மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். இந்த மன அழுத்தம் வந்து சுகரை வந்து அதிகப்படுத்தும். அதை கம்மி பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த சுகர் இன்க்ரீஸ் ஆகிறது கம்மியாகும். அடுத்து வந்து தூக்கம். தூக்கம் வந்து ஒரே நேரத்தில் வந்து தூங்க போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க எவ்ரிடே. பெஸ்ட் என்னன்னா வந்து அதுக்கு முன்னாடி எக்ஸசைஸ் இல்லைன்னா வாக்கிங் ஏதாவது பண்ணிட்டு குளிச்சுட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா தூக்கம் வரும். அப்படி தூக்கம் போகிறதுக்கு முன்னாடியே வந்து படுக்கையை வந்து போனால் தூங்குற மாதிரி இருக்கணும். ஒரு இருட்டாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும். இன்னொன்று இம்பார்ட்டன்ட் என்னன்னா, டிவியை ஆன் பண்ணிட்டு படுக்காதீங்க. அப்புறம் வந்து கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டு, இல்லைன்னா வந்து செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு. தூங்க போகும்போது தூங்க போங்க, நல்லா தூங்க. ஏன்னா நல்ல தூக்கம் வந்து உங்களோட ரத்த சர்க்கரையை குறைக்கும். அடுத்து வந்து மானிட்டரிங். என்னன்னா வந்து உங்கள் ப்ரீ டயபெட்டிஸோ டயபெட்டிஸாக இருந்தீங்கன்னா டாக்டர் வந்து பார்ப்பீங்க. அவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாரோ அதே மாதிரி பிளட் சுகர், ஹீமோகுளோபின் A1C அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து வந்து ஃபாலோ அப். ஃபாலோ அப் எப்படின்னா வந்து எவ்ரி இயர் ப்ரீ டயபெட்டிஸாக இருந்தால் எவ்ரி 6 months diabetes இல்லைன்னா அதர் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்ததுன்னா வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ, 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து டயபெட்டிக் ப்ரிவென்ஷன் ப்ரோக்ராம், நீரிழிவு தடுப்பு திட்டம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதில் கலந்துக்குங்க. ஏன்னா வந்து எப்படி சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, எங்கெங்கேருந்து இந்த மாதிரி காய்கறிகள் கிடைக்கிது, அப்புறம் வந்து அவங்களுக்கும் வந்து ரொட்டீன் இந்த வாக் போகிறது அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். அடுத்து வந்து உடனே வந்து எல்லாமே சரியாகும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். பட் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். அப்படின்னா வந்து ஒரு இப்போ உடற்பயிற்சி பண்ணுறீங்கன்னா அதை டெய்லி பண்ணணும். ஒரு வாரம் பண்ணுறது, ஒரு மாதம் பண்ணாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த உணவு வகைகளும் சொல்லும்போது வந்து என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்படி மாற்றி மாற்றி பண்ணுறதுனால உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கெயின் பண்ணுவீங்க, அப்புறம் எல்லாத்தையும் அதை லூஸ் பண்ணிடுவீங்க. அதனால வந்து ஒரு தடவை கொஞ்சம் கிடைச்சதுன்னா வந்து அதுலேருந்து அடுத்த ஸ்டெப் போகலாம். இன்னொன்று வந்து உங்களோட ஓன் கான்ஃபிடென்ஸ் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் இருக்கணும், என்னால் இதை மாற்ற முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா ப்ரீ டயபெட்டிஸ்னால் அதனால உடஞ்சி போய் உட்காந்துடலாங்க, அது ஒன்றும் கிடையாது. இது ஒரு அபாய அறிகுறி, அவ்வளோதான். ஆயுள் தண்டனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் உடற்பயிற்சி, உணவு, ஒழுங்கான தூக்கம், இதனால வந்து உங்களோட சர்க்கரையை சாதாரண நிலைக்கே கொண்டு வந்துடலாம் நீங்கள் மனசு வச்சீங்கன்னா. அது எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. ஆனால் ஒன்று பண்ணிட்டு அது விட்டுறாதீங்க, அதுலேருந்து இன்னொன்று ஒன்று பண்ணுங்க. அப்படி பண்ணிப்படியாக பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக வந்து நீரிழிவு வர்றதை தடுக்கலாம். நீரிழிவு ஆல்ரெடி இருந்ததுன்னா அதை அப்படியே வச்சுருக்கலாம், அதை குறைக்கலாம். அதோட வந்து உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமுமே நல்லா இருக்கும். இதோட இந்த காணொளி முடிவடைகிறது. அடுத்த தடவை இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.